நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா.
தள்ளி விடுற வேலையை நானும் நேருனாச்சு தள்ளி விடுறோம். யார் யார் எங்கே தள்ளி விடணுமோ தள்ளி விடுற வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கோம். எங்கெந்த வேலை பியூன் வேலையிலிருந்து மேல போற வேலை வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு எங்களை பார்க்க முடியுமோ பாருங்க. கூடிய சீக்கிரம் நல்ல காலம் வரப்போகுது. அந்த நல்ல காலத்தை நீங்க பயன்படுத்திங்க, கூச்சப்படக்கூடாது. நீங்க என்ன பண்ணீங்கன்னு வெக்கப்படக்கூடாது. நேரா வந்து என்ன கேட்க போறோம், நீங்க யார் யாருன்னு கேட்க போறோம். நான் சுந்தரராஜ் ரெட்டியார், ரைட் உட்காருங்க. உங்களை எந்த ஊர்னா கேட்க போறோம். சொல்ல முறை சுந்தரராஜ் ரெட்டியார் தான் சேர போட்டு முன்னாடி உட்காரு ஒரு காப்பியை குடியான்னு கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போறோம்.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வர வர திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் புத்தி பேதலிச்சிடுச்சோ என்ற சந்தேகம் நமக்கு எழும்புது. அது மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், திமுகவை போன்று ஒரு சாதி வெறி பிடித்த கட்சி இல்லைன்னு நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்றுதான். அதற்கேற்றார் போல் அமைச்சர்களுடைய பேச்சுகளும் அதற்கேற்றார் போல் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தயாநிதி மாறனும் டி ஆர் பாலு இருந்துகிட்டு நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசிய பேச்சும், ரெட்டியார் சாதி சங்க மாநாட்டுல கலந்து கொண்ட K K S S R K N Nehru அவர்கள் பேசிய பேச்சும், அதுவும் அபத்தத்தின் அபத்தத்தின் உச்சம். அதுல K K S S R என்ன சொல்லுவாரு, நாங்க எதுக்குங்க இந்த அரசாங்கத்துல இருக்கிறோம், நாங்க எதுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கோம், உங்களெல்லாம் முன்னேற்றி விடுறதுக்கு தானே, உங்களுக்கு எந்த வேலையா இருந்தாலும் எங்களை வந்து பாருங்க, உடனே நாங்க செஞ்சு கொடுக்குறோம், உங்களுக்கு பியூன் வேலையிலிருந்து உயர்மட்ட பொறுப்பு வரைக்கும் உங்களை கொண்டு போய் தள்ளுறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம், அப்ப எதா இருந்தாலும் எங்களை வந்து பேசுங்க, நாமெல்லாம் மாமா மச்சான் அக்கா தங்கச்சி அப்படின்னு ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு போய் அந்த சாதி சங்க மாநாட்டுல கலந்து கொண்டு திமுக அமைச்சராக இருந்த K K S S ஆரும் K N Nehru அவர்களும் பேசியிருக்கிறாங்க. அப்போ உன் சாதிக்காரனை மட்டும்தான் நீ வந்து வேலைக்கு அனுப்புவியா? அப்போ ஒரு பத்து பேர் பத்து சமூகத்துல இருந்து ஒரு பத்து பேர் வராங்கன்னா அதுல உன் சாதிக்காரனுக்கு மட்டும் தான் முன்னுரிமை கொடுத்து வேலைக்கு அனுப்புவியா? அதுக்கு எதுக்கு நீ தமிழக அமைச்சரா இருக்கிற அப்படின்ற கேள்வி இயல்பா எழும்புது இல்ல. அப்போ உன் சாதிக்காரனை முன்னேற்றத்துக்கு தான் நீ அமைச்சராக ஏறி இருக்கிறியா, தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிறியா அப்படின்ற கேள்வி எழும்புது இல்ல. அப்போ அந்த மாநாட்டுல சாதி சங்க மாநாட்டுல கலந்து கொண்ட கே கே எஸ் எஸ் ஆரும் கே என் நேரு அவர்களும் எப்படி பேசினாங்களோ, எவ்வளவு ஆபாசமாக எவ்வளவு கீழ்த்தரமாக பேசினாங்களோ, மற்ற சமூகத்தினரெல்லாம் இவர்கள் மதிக்காததை போன்று பேசினார்களோ, அதே பேச்சை தான் இன்றைக்கு மூர்த்தி அவர்களும் பேசியிருக்கிறார். முக்குலத்தோர் இலவச கல்வி வேலை வாய்ப்புக்காக உருவாக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை ஒரு உன்னதமான கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது பேர்கிட்ட அவர்களுக்கு படிக்க வச்சு, இலவசமாக அவர்களை படிக்க வச்சு அவர்களுக்கு ஒரு பணியை வழங்கக்கூடிய ஒரு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர்கள், நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா, எப்படி நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா, இந்த பேச்சு என்ன பேச்சு தெரியுமா? இது வந்து ஒரு சாதி சங்க தலைவனுடைய பேச்சு, இது அரசியல் கட்சி தலைவனுடைய பேச்சு அல்ல, ஒரு அமைச்சருடைய பேச்சு அல்ல, இது முழுக்க முழுக்க சாதிய தலைவனுடைய பேச்சு, ஒரு சாதி சங்க தலைவனுடைய பேச்சு. நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை. இப்ப அதை வச்சுட்டு என்ன பண்ண போற? ஆண்டா, ஆமா ஒரு காலத்துல ஆண்டா, இப்ப இந்த இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கோம் எல்லாரும். இந்த நவீன யுகத்துல எல்லாத்தையும் மறந்து தமிழ் என்ற ஒற்றை அடையாளத்தோடு நாம இணைய வேண்டிய காலத்துல சாதி சங்கங்கள் பெயரால பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் சாதியை சொல்லி அடிச்சுக்கிட்டு, இரண்டு பெரும்பான்மை சமூகங்கள் தென் தமிழகத்துல பார்த்தா தேவேந்திர வேளாளர்களையும் முக்குலத்தோரையும் நேருக்கு எதிராக நிறுத்துறது, இங்க வட தமிழகத்துல பறையர் சமூகத்திலும் வன்னியர் சமூகத்திலும் நேருக்கு எதிராக நிறுத்துவது. தொடர்ச்சியாக இந்த பெரும்பான்மை சமூகங்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்வதால் வேற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அது ஏன் புரிய மறுக்கிறது? அதை கூர்திட்டி விடக்கூடிய வேலைகளை இந்த அமைச்சர்களும் செய்யறாங்க. இப்போ அந்த இடத்துல நீங்க என்ன பேசிருக்கணும்? நாம வந்து இந்த சுதந்திர போராட்டத்திற்காக கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் சுபாஷ் சந்திர போஸினுடைய தேசிய ராணுவத்திற்கு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களால் சுமார் எட்டாயிரம் பேர் முக்குலத்தை சார்ந்தவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவர்களை இந்து மகா சபையினர் காட்டி கொடுத்ததன் விளைவாக, ஆர் எஸ் எஸ் தெளிவா சொன்னா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்கள் காட்டி கொடுத்ததன் விளைவாக அந்த எட்டாயிரம் பேர் இன்னைய வரைக்கும் திரும்பல. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பெண்கள் விதவையானார்கள், தன்னுடைய கணவன் இறந்தாரா இறக்கலையான்னு தெரியாம. அப்ப அதை நீங்க சொல்லியிருக்கலாம்ல, அதை நீங்க குறிப்பிட்டு இந்த மாதிரி இந்த தேச விடுதலைக்காக நாம போராடினவங்க, நாம இந்த தேச விடுதலைக்காக இழந்தவர்கள் அப்படின்னு அதை நாம சொல்லி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளையர்களை நேரடியாக எதிர்த்து வரி செலுத்த மறுத்து அதற்காக குற்ற பரம்பரைன்னு முத்திரை குத்தப்பட்ட பல சமூகங்கள்ல பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது இந்த முக்குலத்தை சேர்ந்தவர்கள் தான். அகமுடையார், மறவர், கள்ளர் இந்த மூன்று சமூகம் தான் அன்றைக்கு வெள்ளையனுக்கு எதிராக வரி செலுத்த மாட்டோம்னு போராடியதால் அவர்கள் குற்ற பரம்பரைன்னு சொல்லிட்டு முத்திரை குத்தப்பட்டு இரவு நேரங்களில் வீடுகளுக்கு போகாமல் காவல்துறை காவல் நிலையத்துல வந்து படுக்க வச்சு கைரேகை வைக்க சொல்லி அவ்வளவு அடக்குமுறைகளுக்கு உள்ளான சமூகம் அந்த மூன்று சமூகம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கல்வி உரிமைகளும் மறுக்கப்பட்டது, வேலை வாய்ப்பிலும் உரிமை மறுக்கப்பட்டது. அப்போ பல காலமாக அவர்கள் தங்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு இந்த மண்ணிலேயே சொந்த மண்ணிலேயே அகதியாக கடந்த சமூகம் அந்த முக்குலத்து சமூகம். அப்ப அந்த சமூகத்திற்கு இப்போ ஒரு சூப்பரான வேலையை அந்த சாதி சங்கம் செஞ்சிருக்குது. எல்லாரும் சாதி சங்கம் வச்சு ஆ நம்ம பொண்ணை தொட்டா விட்டு அவன் பொண்ணை போய் கொளுத்து அவன் ஊட்ட கொளுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு இருநூத்தி நாற்பது பேருக்கு ஒரு பணியாணை வழங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு அந்த சங்கம் செஞ்சிருக்குது. அது இலவசமாக அந்த சமூக மக்களுக்கு கல்வியை கொடுத்து அவர்களுக்கு பணி ஆணைகளை வாங்கி கூடிய வேலையை செஞ்சிருக்கு. அந்த இடத்துல போய் நீ ஆண்ட பரம்பரை, என்ன பேச்சு இதெல்லாம்? ஆண்ட பரம்பரைனாக்க என்ன, அவனை திரும்ப அருவா கத்தியை தூக்கிட்டு சண்டைக்கு போக சொல்றியா? அதெல்லாம் வேணாம் தான் இன்னைக்கு புத்தகத்தை எடுத்து படிக்க வந்திருக்கிறான். நீ என்ன சொல்லிருக்கணும் அந்த இடத்துல? தம்பிகளா, நாம எல்லா இடத்துலயும் பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கோம், வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கோம், கல்வி அறிவுல பின்தங்கி இருக்கோம். நீங்க படிச்சு ஒரு அதிகாரம் மிக்க இடத்துக்கு போங்க, அங்க போய் நம் தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யுங்க, உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் நல்லது செய்யுங்க, இப்படி சொல்லியிருக்கணும்ல ஒரு அமைச்சர். அங்க போய் நின்னுட்டு ஆண்ட பரம்பரை, என்ன பேச்சு இது? என்ன திரும்ப அருவா இதுக்கிட்ட அவனை ரவுடியாவே முத்திர குத்த பாக்குறீங்களா என்ன? இப்பதான் அந்த சமூகம் வெள்ளையனுடைய ஆதிக்கத்திலிருந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட சமூகமாக அந்த முக்குலத்து சமூகம் இருக்கிறது. அவர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வராங்க, அந்த வன்முறை பாதையிலிருந்து வெளியில வராங்க. அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த பழிகளை கரைகளை தேய்த்து விட்டு இப்பதான் புத்தகத்தை எடுத்து படித்து அதிகாரமிக்க பதவிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நீ ஆண்ட பரம்பரை, நீ வெளியே ஈஸியா சொல்லிட்டு போட, என்னங்க ஒரு வார்த்தை தாங்க சொன்னாரு ஆண்ட பரம்பரை, நீங்க ஏங்க இதை இப்படி பிடிக்கிறீங்கன்னு கேட்கலாம். அது கீழே படிக்காதவர்கள் மத்தியில் என்னவா போய் சேரும்? ஆ நாமளும் ஆண்ட பரம்பரை சொல்லிட்டு அடுத்தவன் போய் அடிக்க போவான். யார் அடிக்க போவான்? சக தமிழ் சகோதரனை, சக மண்ணின் மைந்தனை போய் அடிக்க போவான்.
நாங்களும் ஆண்ட பரம்பரை வேஷ்டி தூக்கி கட்டிட்டு சண்டைக்கு போவான். நான் அப்புறம் கேஸ் வாங்கிட்டு போய் உள்ள கிடப்பான். அரசு வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது. அப்ப என்ன பேச்சு இது? இது ஒரு பொறுப்புள்ள அமைச்சருடைய பேச்சா? அமைச்சர் பொன்முடி ஒரு மேடையில் உட்காந்துட்டு ஏமா நீ எஸ்சி தாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களுக்கு ஒரு பணி கொடுக்கப்படுகிறது. இந்த தமிழ் சமூகத்தை ஒரு சாதிய முத்திரை குத்தப்பட்டு ஒரு வன்முறை வன்முறை சமூகமாகவே வைத்திருக்கணும், அவர்களை அரசியல் படுத்த விடக்கூடாது, அவர்களை ஒரு அரசு வேலைக்கு அதிகாரமிக்க வேலைக்கு கொண்டு போய் விடக்கூடாது என்றதுல இந்த தொடர்ச்சியாக இந்த திமுக அமைச்சர்கள் சாதிய வன்மம் மிகுந்த பேச்சுக்களை பொதுவெளியில பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு கண்டிக்கத்தக்கது? அந்த சமூகம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது? நீங்க ஒரு சிலர் செய்யக்கூடிய தப்பால அந்த சமூகம் வன்முறை சமூகம் அப்படின்னு நீங்க வந்து தேவர் சமூகத்தை வந்து ஈஸியா முத்திரை குத்துறீங்க. ஆனா பல பேர் இன்றைக்கும் அவர்கள் விவசாய கூலிகளாக இருக்காங்க, விவசாயத்தையே கஷ்டப்பட்டு நடத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல அவர்கள் வெள்ளையர் காலத்திலிருந்து அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடும் சரி, அவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்பும் சரி, கல்வியிலையும் சரி, அவர்கள் அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டு வாழ்ந்து வரும்போது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களாக ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அதன் மூலமாக இலவசமாக அவர்கள் சார்ந்த பிள்ளைகளுக்கு படிக்க கொடுத்து அவர்களை வேலைக்கு அனுப்பக்கூடிய வேலையை அந்த சங்கம் ஒரு உன்னதமான வேலையை செஞ்சிருக்கு. அந்த இடத்துல போய் நின்னுகிட்டு உங்களுடைய சாதி அரிப்பை தீர்த்து கொள்ளும் விதமாக நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறது எவ்வளவு இழிவான அரசியல். அதை ஒரு அமைச்சர் பேசலாமா? தமிழ்நாட்டுடைய அமைச்சர், சமூக நீதி பேசக்கூடிய ஒரு அமைச்சர் பேசலாமா? அப்ப இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. அப்ப தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்கள் சாதிய வன்மம் மிகுந்த பேச்சுக்களை இந்த தமிழ் சமூகத்தின் மத்தியில விதைத்துக்கிட்டு இருக்காங்க, சாதிய அரசியலை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சாதிய கலவரங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வருது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கும் தாழ்த்தப்பட்டதாக சொல்லப்பட்ட சமூகத்தினருக்கும் நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடிய சமூகத்திற்குமான மோதல் எத்தகைய மோதல்? அது இரு தமிழ் சமூகத்திற்கு இடையேயான மோதல். அதையே நாம புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். அப்ப தொடர்ச்சியாக இந்த அமைச்சர்கள் பேசி வரக்கூடிய பேச்சு வன்முறையை மேலும் மேலும் கூர்தீட்டி விடக்கூடிய பேச்சு தானே தவிர இது தமிழ் சமூகங்களின் ஒற்றுமைக்கான பேச்சு அல்ல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதிய ரீதியான அரசியல் செய்ய வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? அப்ப உங்க சமூக நீதி என்ன ஆச்சு? ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியில ஒரு காதல் தம்பதியினர் கொல்லப்பட்ட போது மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? சாதி ஆணவம் எந்த வடிவில் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், விட மாட்டோம்னு சொன்னாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கடலூர்ல ஊராட்சி மன்ற தலைவரை சேர்ல அமர விடாம பண்ணதுக்கு கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? சாதி என்பது ஒரு கேடுகெட்ட செயல், அது வந்து அவ்வளவு வன்மம் மிகுந்தது, அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த அமைச்சர்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? ஏன் இவர்களை கண்டிக்க கூட இந்த முதல்வருக்கும் அக்கா கனிமொழி அவர்களுக்கும் தெம்பில்லை? ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரிலாம் சாதி சங்க மாநாட்டுல கலந்துக்காதீங்க, அப்படியே கலந்துகிட்டாலும் கண்ணிய மிகுந்த பேச்சுக்களை பேசுங்க, அந்த சமூகத்தை முன்னேற்றக்கூடிய பேச்சுக்களை பேசுங்கன்னு ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? அப்ப அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அந்த மாநாட்டுல கலந்து கொண்டு பேசிய பேச்சு கண்டிக்கத்தக்கது. எனவே இந்த ஆண்ட பரம்பரை, நாங்க ஆள பிறந்த பரம்பரை, இதையெல்லாம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. பிள்ளைகளை படிக்க வைங்க, அவர்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுங்க, தமிழ் என்ற ஒற்றை சொல்லால அவர்களை இணைய சொல்லுங்க. அதுதான் இந்த எதிர்கால சந்ததியினர் வந்து ஒற்றுமையாக அமைதியான தமிழகம் உருவாக்க வழிவகுக்குமே தவிர நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை, நாங்கெல்லாம் ஆண்டவர்கள் தெரியுமா அப்படின்னாக்க இன்றைக்கு நம் நிலை என்னவாக இருக்கிறது?
உண்மையாகவே இந்தியாவின் ஆண்ட பரம்பரை யாருன்னாக்க பிரிட்டிஷும் பார்ப்பனர்களும் தான். இன்றைக்கு பார்ப்பனர்கள் ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறார்கள். நீ சாதாரண நீதிமன்றத்திலிருந்து ஜனாதிபதி அலுவலகம் வரைக்கும் பார்ப்பனர்கள் தங்களுடைய அதிகார கரங்களை விரிச்சு இருக்கிறாங்க. அப்ப அந்த சமூகத்தை மத்தியில் நீங்க என்ன சொல்லிருக்கணும்? அந்த சமூகம் மாதிரி நீங்களும் படிச்சு அதிகாரமிக்க பதவிகளுக்கு போங்க, வழிகாட்டக்கூடிய பதவிகளுக்கு போங்க, தலைமை பண்புக்கு வாங்கன்னு சொல்ற இடத்துல போய் நின்னுகிட்டு நாங்களும் ஆண்ட பரம்பரை தெரியுமா? அமைச்சருடைய பேச்சா இது? இது அந்த சமூக இளைஞனை எங்க கொண்டு போய் நிறுத்தும் தெரியுமா? கையில அருவாள் கம்போடு கொண்டு போய் வேறொரு தமிழ் சமூகத்துக்கு எதிராக நிறுத்தும். அதை மூர்த்தி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய வன்மம் மிகுந்து பேசக்கூடிய இந்த திமுக அமைச்சர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தை ஒரு அமைதியான தமிழ் சமூகமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை அனைவருக்கும் இருக்கிறது. அனைவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து பணிகளிலுமே வட மாநிலத்தவர்கள் ஊடுருவி விட்டார்கள். கேரளாக்காரன், மலையாளக்காரன், ஆந்திராக்காரன், தெலுங்கர்கள் சொல்லிட்டு அத்தனை பேரும் ஊடுருவி இருக்கிறார்கள் தமிழர்களுடைய வேலையில. வட மாநிலத்தவர்கள் முதற்கொண்டு நம் வேலையில இங்க பறிக்கப்பட்டு தமிழன் சொந்த நாட்டிலே அகதியாக இருக்கிறான். அந்த பிரச்சனையை பத்தி பேசுங்களா அப்படின்னா நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே சண்டை மூட்டிக்கிட்டு அடிச்சுக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பார்த்திருக்கிறார். எனவே இது கண்டிக்கத்தக்கது. எனவே தமிழ் சமூகம் தமிழ் என்ற ஒற்றை அடையாளத்தோடு இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு இந்த மண்ணின் மைந்தன் பச்சை தமிழன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக சாதிய அரசியலை பேசிக்கொண்டு இந்த தமிழ் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை தான் தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கு. அதற்கு இந்த அமைச்சர்களும் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் இனியும் சமூக நீதி பேசுவதற்கு, சமத்துவம் பேசுவதற்கு, சமதர்மம் பேசுவதற்கு துளியும் அருகதையற்றவர்கள் நீங்கள். நன்றி.